இன்றைய மன்னா யாத்திராகமம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். யாத்திராகமம் ரெண்டு இருபத்தி ஐந்து. தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார். இங்கு கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், அவர்களை நினைத்தருளினார் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்பொழுது கண்ணோக்கினார், எப்பொழுது நினைத்தருளினார் என்று கேட்டால், தேவனுடைய ஜனம் உபத்திரவத்தினூடாய் கடந்து போனது. பல விதமான நெருக்கங்கள், பலவிதமான போராட்டங்களினூடாய் கடந்து சென்ற போது கர்த்தர் அவர்களை கண்ணோக்கினாராம், அவர்களை நினைந்தருளினாராம். இன்றைக்கு உங்களையும் அவர் கண்ணோக்குகிற தேவன். அவருடைய கண்கள் உங்கள் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது. உங்களை மறவாமல் நினைத்தருளுகிற தேவன். உங்களுடைய கூக்குரல் அவருடைய சமூகத்தில் எட்டுகிறது. உங்களுடைய உபத்திரவத்தை கண்ணோக்குகிறார். இஸ்ரவேல் ஜனங்களின் உபத்திரவத்தை கண்ணோக்கி அவர்களை நினைத்தருளின தேவன் அவர்களுக்காக மோசேயை எழுப்பி அவர்களை எல்லா உபத்திரவங்களிலிருந்து விடுவித்தார். உங்களையும் கர்த்தர் எல்லா உபத்திரவங்களிலிருந்து விடுவிப்பார். அது கர்த்தருடைய சித்தமாயிருக்கிறது. கர்த்தர் அதை உங்களுக்கு செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நீர் எங்களை கண்ணோக்குகிற தேவனா இருக்கிறக்காக நன்றி. எங்களை நினைத்தருளுகிற தேவனா இருக்கிறக்காக நன்றி. கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். அவர்களை எல்லா உபத்திரத்திலிருந்து விடுவிப்பீராக. அவர்களை நினைத்தருளுகிறீரே நன்றி. மறவாமல் நினைக்கிறீரே நன்றி. என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, என்ன நெருக்கமா இருந்தாலும் சரி, கர்த்தர் விடுவிக்க வல்லவர். அவர்களை விடுவிப்பீராக. எல்லா பயத்திலிருந்தும் பதற்றங்களிலிருந்து விடுவிப்பீராக. கலக்கங்களிலிருந்து விடுவிப்பீராக. மன அழுத்தங்களிலிருந்து விடுவிப்பீராக. மன சோர்வுகளிலிருந்து விடுவிப்பீராக. விடுதலையின் தேவன் அவர்களுக்குள்ளாக விடுதலையை கொண்டு வரும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஆமென்.